நாம் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் வரக்கூடிய ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்காக கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சமீப காலமாகவே தங்கமும் சரி வெள்ளியும் சரி நாளுக்கு நாள் அதில் விலையினுடைய ஏற்றங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு வெள்ளி தங்க நகைகள் மீதான சமீபத்திய முதலீடு அதிகரிப்பு, அதனுடைய விலை ஏற்ற இறக்கங்கள், டாலர் அண்ட் ரூபாய் நாணயத்தினுடைய மதிப்பு வீழ்ச்சி அடையிறதும் ஏற்றம் அடையிறதுமான சில காரணங்கள், அதுக்கப்புறம் போர் காரணங்கள், இதையெல்லாமே பேஸ் பண்ணி தங்கம் மற்றும் வெள்ளி மீது மக்கள் வந்து அதிகமாக முதலீடு பண்றதும் அதனுடைய விலைகள்ல நிறைய மாறுபாடுகள் வந்து இருக்கிறதுமா தொடர்ந்து இருந்துகிட்டே வந்து இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஐ வெள்ளி கடன்ல சில புதிய விதிகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வரக்கூடிய ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து வங்கிகள்ல இனிமேல் தங்க நாணயங்களுக்கும் எப்படி வந்து கடன் வாங்குறீங்களோ அதே மாதிரி வெள்ளி நகைகளுக்கும் வெள்ளி நாணயங்களுக்கும் மீதும் நீங்க கடன் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சில புதிய மாற்றங்களை வந்து ஆர்பிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி ஒரு ஃபுல் டீட்டெயில எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். வெள்ளி ரீசன்ட் டேஸா ரேட் வந்து அதிகமாயிட்டே இருந்ததுனால நிறைய பேருடைய முதலீடுகள் வந்து இன்னைக்கு வெள்ளியின் பக்கமா திரும்பி இருக்கு. நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்த வீடியோலயே சொல்லியிருந்தோம், நிறைய பேர் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி சென்னையில நிறைய பேருக்கு இன்னுமே வெள்ளி கட்டிகள் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு முதலீடுகள் வந்து மக்கள் அதிக அதிகமா வந்து பண்றதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சில்வரை பொறுத்த வரைக்கும் பிரைஸ் எந்த அளவுக்கு ஏறுதோ அதே அளவுக்கு சடனாக ட்ராப் ஆகிறதுக்கான சான்சஸும் அதில் நிறைய இருக்குது. வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம கோல்டில் பண்ணுற மாதிரி அப்படியே எடுத்த உடனே நம்ம வந்து பண்ணிட முடியாது. அதில் வந்து சில முக்கியமான விஷயங்கள் வந்து கவனிக்கப்பட வேண்டியது இருக்குது. அதையுமே ஒரு ஃபுல் லாங் வீடியோவாக நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். வெள்ளியில் ஒரு வேளை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸில் வந்து செக் பண்ணி வந்து பாருங்க. ஸோ இப்படி வெள்ளியினுடைய விலை இப்போ நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கிறதுனால இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தை விட வெள்ளிக்கு அதிகமான வேல்யூ இருக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களும் அதுல தாராளமா பண்ணலாம். அதனுடைய விலை ஏற்றங்கள் இனி நாளுக்கு நாள் அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில தான் இப்போ ஆர்பிஐ ஒரு புதிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து வெள்ளி நகைகளுக்கும் வெள்ளி நாணயங்களுக்கும் இனிமேல் நீங்க வந்து பேங்க்ல வந்துட்டு லோன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி வெள்ளி ஜுவல்ஸ்க்கோ இல்லைன்னா காயின்ஸ்க்கோ மட்டும் தான் வந்து நீங்க லோன் வந்து வாங்க முடியும். நீங்க ஒருவேளை வெள்ளி கட்டிகளா நீங்க ஒரு பத்து பத்து கிலோ ஒரு பதினஞ்சு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளி கட்டிகளா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து லோன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஒருவேளை நீங்க வெள்ளி இடிஎஃப்ல வந்து வாங்கி வச்சிருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த இடிஎஃப்க்கும் உங்களுக்கு வந்து லோன் வந்து கிடைக்காது. ஸோ உங்க கையில பிசிக்கலா ஒரு வெள்ளி நகையாவோ இல்லைன்னா காயினாவோ இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நீங்க எந்த பேங்க்ல வேணாலும் ஜுவல் லோன் பர்பஸ்க்காக நீங்க கொண்டு போகலாம். எவ்வளோ வரைக்கும் நீங்கள் லோன் வந்து வாங்கலாம் அப்படின்னா நீங்கள் பத்து கிலோ வரைக்குமான வெள்ளிகளுக்கு கடன் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி கோல்டு லோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ வரைக்கும் வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து லாஸ்ட் அப்டேட்டில் வந்து ஆர்பிஐ வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வெள்ளிகளுக்கு வந்து நீங்கள் பத்து கிலோ வரைக்குமான வெள்ளி நகைகளுக்கோ அல்லது வெள்ளி நாணயங்களுக்கோ நீங்கள் லோன் வந்து வாங்கிக்கலாம். அதுவே நீங்கள் காயினாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஐநூறு கிராம்ஸ் வரைக்கும் நீங்கள் லோன் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இதுவே நீங்கள் கோல்டு காயின்ஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஐம்பது கிராம் வரைக்கும் தான் நீங்கள் வைக்க முடியும். ஸோ இது வந்து அப்படியே டபுள் மடங்காக வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு லோன் பர்பஸ்க்காக கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஒரு நூறு கிராமில் ஒரு காயின் வச்சுருக்கீங்க, இரநூறு கிராமில் ஒரு காயின் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அது லோன் பர்பஸ்க்காக கொண்டு போகலாம். அதே மாதிரி லாஸ்ட் டைம் அப்டேட்டில் நகையினுடைய பர்சன்டேஜ், அதாவது லோன் கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ் வந்துட்டு seventy five percentage of amount மட்டும் தான் லோனாக கொடுக்கணும். அது வந்து ப்ரைவேட் பேங்காக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் ஃபினான்ஸாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபினான்ஸாக இருந்தாலுமே சரி, கோல்டு லோன் வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் தான் லோன் ப்ராசஸ் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதில் புதிய நடைமுறைகளையும் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு ரெண்டரை லட்சம் வரைக்கும் கடன் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் வைக்கக்கூடிய நகையினுடைய மதிப்பில் எண்பத்தி அஞ்சு சதவீதம் வரைக்கும் லோனா வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவே நீங்க ரெண்டரை லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சத்துக்குள்ள வந்து வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜுவல்லுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை வந்துட்டு ஒரு லோன் அமௌண்ட்டா வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க அஞ்சு லட்சத்துக்கு மேல வந்து லோன் ப்ராசஸ் வந்து பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய ஜுவல்லுல இருந்து seventy five percentage of amount மட்டும் தான் உங்களுக்கு லோனா வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து இப்படி ஒரு மூணு கேட்டகரியா வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்து எவ்வளோக்கு நீங்க வச்சாலுமே seventy five percentage of amount தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ரெண்டரை லட்சத்துக்குள்ள நீங்க வந்து நகை வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் இயருக்கு வந்து நீங்க மூவ் வந்து பண்ணிக்கலாம், அப்படியே வந்துட்டு ரெனியூவல் வந்து நீங்க பண்ணிக்கலாம். ரெண்டரை லட்சத்துக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் ஃபுல் அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்கு மேல இந்த புதிய நடைமுறைகளை ரெண்டரை லட்சத்துக்கு உட்பட்டவங்களுக்கும் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம், இப்போதைக்கு நாங்கள் இதை வந்து ஒத்தி வைக்கிறோம்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மேபி இனி வரக்கூடிய அப்டேட்ல இனி எப்படி அப்டேட் பண்ணுவாங்க, மாத்துவாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போ வரைக்கும் இந்த மூணு கேட்டகரியா பிரிச்சு இந்த மூணு டைப் ஆஃப் அமௌண்ட்டை வந்து லோன் அமௌண்ட்டா வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இருந்த சந்தேகமே, வெள்ளியில வந்து நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா என்னால ரீசேல் வந்து பண்ண முடியுமா? ஏன்னா நான் டக்குன்னு வந்து கோல்டா இருந்தா நான் வந்து ரீசேல் பண்ணி என்னுடைய அமௌண்ட்டை வந்து நான் எடுத்துக்குவேன், பட் வெள்ளியில வந்து அந்த மாதிரி எடுக்க முடியாதே அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா லோன் பர்பஸ்க்காக என்னால கொண்டு போக முடியாது. இப்போ நான் ஒரு லட்சத்துக்கு ஒரு நகை வாங்குறேன், ஒரு பவுனே வாங்கினாலும் எனக்கு எமர்ஜென்சினா நான் லோனுக்காக கொண்டு போக முடியும். அதே ஒரு லட்சத்தை கொடுத்து நான் ஒரு கிலோ வெள்ளி வாங்கினாலும் அது நோ யூஸ் தானே, எனக்கு லோன் பர்பஸ் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லார்கிட்டயுமே இருந்தது. அது மிகப்பெரிய ஒரு சந்தேகமாகவும் இருந்தது. ஸோ நீங்க வந்து இனிமேல் அது ஜுவல்லாவோ காயினாவோ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டா நீங்க வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுடைய அவசர தேவைகளுக்காக இந்த மாதிரி லோன் பர்பஸ்க்காகவும் கொண்டு போகிறதுக்கு வந்து முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களால கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்க குறிப்பிட்ட தொகையை வெள்ளியில இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுங்க. அதுவும் காயினா வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. அது உங்களுடைய சேவிங்ஸை இம்ப்ரூவ் பண்ணும், இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப சேஃபா இருக்கும். நீங்க ஒரு அஞ்சு வருஷத்துல கோல்டுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா வெள்ளியில வந்து எடுக்கிறதுக்கு ஒரு டென் இயர்ஸ் ஒரு லாங் டேர்மா வச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா கோல்டுல வந்து கொடுக்கறத விட சில்வரில் தான் வந்து ஈஸியாக சீக்கிரமாக உங்களுக்கு அமௌண்ட் வந்து டபுள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஆர்பிஐ கொண்டு வந்திருக்கக்கூடிய பேங்க் ரூல்ஸை பற்றி அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம உங்களுடைய எல்லா விதமான கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு சேமிப்புகளையுமே பார்த்து பார்த்து நம்ம செய்கிறோம். எதில் அதிகமாக ப்ராஃபிட் கிடைக்கும், எது வந்து லாங் டேர்முக்கு நல்லாயிருக்கும், எது குழந்தைகளுடைய எஜுகேஷனுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப சேஃபானது எது, ரிட்டர்ன்ஸ் வந்து ஹை வேல்யூ கொடுக்கக்கூடியது எது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்து பார்த்து ஒரு ஒரு சேவிங்ஸுமே நம்ம வந்து பண்ணுறோம். நிறைய விஷயங்களை இன்றைக்கி வந்து நம்ம தேட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் நம்மளுடைய அம்மாக்களும் சரி நம்மளுடைய பாட்டிகளும் சரி எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் சேமித்தவங்க ரொம்ப அசால்ட்டாக அவங்களுடைய டெய்லி ரொட்டீனில் ரொம்ப எளிமையான முறைகளில் பயன்படுத்தி சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பண்ணினாங்க. இன்னைக்கு அவங்கள இன்ஸ்பயர் எடுத்துட்டு தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸ்ல நம்மளுடைய முன்னாடி இருந்த தலைமுறைகள் எப்படியெல்லாம் வந்து சேமிச்சாங்க, அதுல இருந்து நம்ம என்ன விஷயங்களை எல்லாம் நம்ம கத்துக்கலாம், அது நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும், அன்னைக்கு இருந்த சேமிப்புக்கும் இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய சேமிப்புகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு லாங் வீடியோவா வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவா உங்களுக்கு அது வந்து வரும். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. அண்ட் உங்களுடைய சந்தேகங்களும் அண்ட் உங்களுக்கு நெக்ஸ்ட் எந்த டாபிக்ல வீடியோஸ் வேணும் அப்படின்னும் அந்த டாபிக்கையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மற்றவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோஸ்ல பார்க்கலாம். பாய்.